வணக்கம், நான் முருகன். அமீத்ஷா அவர்களுடைய சென்னை வருகை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடியோ போடுற எங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே இருக்கலாம். ஒரு மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டா மும்முனை போட்டியை நடத்தி அந்த மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பிடிக்கிறது தான் வரலாறாக இருக்குது. எப்படி ஒரு நாட்டின் மீது தரைப்படை, வான்படை, கடற்படை எல்லாமே மும்முனை தாக்குதல் நடத்தி அந்த நாட்டையே பிடிக்கிறாங்களோ அதே போல பாரதிய ஜனதா கட்சி இந்த மும்முனை தாக்குதல் நடத்தி அந்த மாநிலத்தினுடைய ஆட்சியை பிடிப்பாங்க. அதற்கு உதாரணம் தான் இப்பொழுது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 10 மாதம் இருக்கு. அதற்குள்ளாக தமிழ்நாட்டின் மீது மும்முனை தாக்குதல் நடத்தி பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய ஆட்சியை தமிழகத்தில் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளார கொண்டு வர நினைக்கிறது. அதனுடைய ஒரு பகுதி தான் அமீத்ஷா அவர்களுடைய சென்னை வருகை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு மாநில கட்சி ஒரு மிகப்பெரிய ஊழல் கட்சியாக இருந்தால் ரொம்ப ஈஸியாக அவர்களுடைய வேலையை செய்து முடித்து விடுவாங்க. உதாரணத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகம் உலகிலேயே மிகப்பெரிய ஊழல் கட்சி. இன்னும் சொல்ல போனால் இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஊழல் கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கட்சியை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருது மிக மிக சுலபமானது. அந்த அளவுக்கு ஆயிரக்கணக்கான ஊழல் அரசியல்வாதிகள் அந்த கட்சியில மூழ்கி முத்தெடுத்துட்டு இருக்காங்க. அதற்கு உதாரணம் தான் சமீபத்தில் டாஸ்மார்க் ஊழலை ஈடு ரெய்டு நடத்திட்டு இருக்காங்க. அப்படி ஏராளமான ஊழல்ல அந்த ஆளுங்கட்சி, மாநில ஆளுங்கட்சியை ஆட விட்டு வேடிக்கை பார்த்து அதன் பிறகு வசமா மாட்டிட்ட பின்னாடி ஈடு ரெய்டு மற்றும் வருமானத்துறை ரெய்டு எல்லாம் நடத்தி தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளார அந்த மாநில ஆளுங்கட்சியை தங்களுடைய கண்ட்ரோலில் கொண்டு வருவாங்க. அதன் பிறகு அந்த கட்சி மாநில கட்சி ஊழல் கட்சியாக இல்லை என்றால், உதாரணத்திற்கு டெல்லியில ஆம் ஆத்மி கட்சி கடந்த காலத்தில் ஆட்சி செஞ்சாங்க. அந்த கட்சியினுடைய தலைவர் முதலமைச்சர் தலைவராக இருக்கின்ற அரவிந்த் கெஜ்ரிவால் மற்றும் மணிஷ் சிசோடியா இருந்துமே ஊழல் வழக்கில் எதுவுமே மாட்டவில்லை. பொய்யான ஒரு 80 கோடி ரூபாய் ஊழல் பணத்தை விமானத்தில் எடுத்துட்டு போய் பஞ்சாப் மாநில தேர்தலுக்காக செலவு செஞ்சாங்க. ஒரு பொய்யான வாக்குமூலத்தை அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய உதவியாளரிடமிருந்து வாக்குமூலமாக பெற்றுக்கொண்டு அதன் பிறகு மணிஷ் சிசோடியா 1.5 வருஷம் ஜெயிலில் வச்சு, துணை முதலமைச்சராக இருந்த மணிஷ் சிசோடியா ஜெயிலில் வச்சு, முதலமைச்சராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவாலை ஒரு வருஷத்துக்கு மேலே ஜெயிலில் வச்சு, அதன் பிறகு அந்த கட்சி ஊழல் கட்சி ஒரு பொய்யான பழியை சுமத்தி அந்த மாநிலத்தில் ஆட்சியை கொண்டு வருவார்கள் நீதித்துறையின் உதவியுடன். உதாரணத்திற்கு டெல்லியில மணிஷ் சிசோடியா மற்றும் அரவிந்த் கெஜ்ரிவால் ரெண்டு பேருமே ஊழல் பணமும் ரெய்டு நடத்தி பணமும் பிடிக்கல, பேங்க் டிரான்சாக்ஷன் கிடையாது. இருந்தாலும் 1.5 வருஷத்துக்கு மேல ஜெயிலில் இருந்தாங்க. அதற்கு காரணம் உச்ச நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள். இப்படி ஒரு ஊழல் நீதிபதியாகவோ அல்லது பதவிக்கு ஆசைப்படுற நீதிபதியாக இருந்தால் அவர்களை அந்த பதவியை கொடுத்து அல்லது பணத்தை கொடுத்து தங்களுடைய கண்ட்ரோலில் கொண்டு வந்துருவாங்க. அப்படி இல்லை என்றால் RSS அனுதாபி என்ற ஒரு நபரை தேர்ந்தெடுத்து உச்ச நீதிமன்ற நீதிபதியாக தேர்ந்தெடுத்து இந்த 3 வழியில ஒன்று பணம், பதவி, அப்படி இல்லைன்னா RSS அனுதாபி, இதை 3ல 1 வச்சு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி முறை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளார கொண்டு வந்து அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர், துணை முதலமைச்சர் யாரா இருந்தாலும் அவங்க ஜெயிலில் வச்சு அந்த கட்சியை ஒரு ஊழல் கட்சி என்ற பிம்பத்தை உருவாக்கி ஆட்சியை கொண்டு வந்துருவாங்க. அதற்கு உதாரணம் தான் டெல்லி. ஆனால் இந்த ஊழல் வழக்கு எல்லாமே டெல்லியில பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கிறவர்கள் தான். ஜெயிச்ச முன்னாடி இந்த ஊழல் வழக்கை தூக்கி போட்டுட்டு அவங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. இப்போ ஆம் ஆத்மி கட்சி எங்கே இருக்கிறது என்று தெரியவில்லை. அடுத்ததாக தரைவழி தாக்குதல் எப்படின்னு கேட்டீங்கன்னா, உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. அந்த கட்சி இந்துக்கள், முஸ்லீம் மற்றும் கிறிஸ்தவர்களுடைய மும்முனை மோதலை உருவாக்குறது. உதாரணத்திற்கு முருகர் மாநாடு அடிக்கடி நடத்துவாங்க, கடவுளுக்கெல்லாம் தேர் இழுப்பாங்க. மதுரையில ஒரு இந்து கடவுள் இருக்கிற கோயிலில் ஒரு மசூதி இருக்கு, அது 500 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்குது. இப்ப அதுல ஒரு புது பிரச்சனை உருவாக்கி அது முழுமையாக இந்துக்களுடைய மலையா இருந்த இடத்துல ஒரு தர்கா இருக்குது, அது இந்துக்களுக்கு எதிரானு சொல்லிட்டு ஒரு இரண்டு சமூகத்துக்கிடையே மோதலை உருவாக்கி அதன் மூலமாக மக்களை பிளவுபடுத்தி மாநிலத்தில் தங்களுடைய கட்சியை வளர்க்க பாடுபடுவாங்க. இது அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. இன்னொரு பக்கம் RSS இதை போலவே ஒரு பொய்யான ஒரு பிம்பத்தை எல்லாம் உருவாக்கி மாநிலத்தில் ஒரு குழப்பமான ஒரு நிலையை, அதாவது இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவ மக்களிடையே குழப்பமான நிலையை உருவாக்கி அதன் மூலமாக மீன் பிடிச்சு தங்களுடைய ஆட்சியை கொண்டு இருக்கிற வழியை பார்ப்பாங்க. அடுத்ததாக கடல் வழி தாக்குதல். கடல் வழி தாக்குதல் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த மாநிலத்தினுடைய எதிர்கட்சி. உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த காலத்துல மிக பலம் வாய்ந்த தலைவராக இருந்த ஜெயலலிதா மறைந்த பிறகு புதிய தலைவராக யார் வரப்போகிறார்? சசிகலா வரப்போறாங்க. அவங்க மேல ஏராளமான ஊழல் வழக்கு இருக்கு. அந்த ஊழல் வழக்கெல்லாம் எடுத்து ஒரே நாளில் தூக்கி ஜெயிலில் போட்டாங்க. நீதிமன்றத்தினுடைய பாரதிய ஜனதா கழகத்தினுடைய அழுத்தத்தின் காரணமாக அவருக்கு சிறை தண்டனை 6 வருஷம் விதிக்கப்பட்டது. ஆனா சசிகலா ஊழல்வாதி இல்லைன்னு சொல்ல முடியாது. அவர் செய்த ஊழலுக்காக சிறைக்கு அனுப்பப்பட்டார். அடுத்த கட்ட தலைவர் இல்லாத நிலை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஏற்படுத்தப்பட்டது. அதன் பிறகு edapady palanisamy அவர்கள் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் அவர் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கே ஒரு 4 ஆண்டுகள் தேவைப்பட்டது. அப்படி எதிர்கட்சியை பலவீனமாக்கி ஆளுங்கட்சியை பலவீனமாக்கி அதன் மூலமாக ஈடி எடுத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஏராளமான ஊழல் அமைச்சர்கள் இருக்கிறாங்க. வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர் போன்ற ஊழல் அமைச்சர்கள் இருக்காங்க, இல்லாமல் இருக்காங்க. அவங்க வீட்டில் ரெய்டு நடத்தி ஊழல் வழக்கை எல்லாம் தூசு தட்டி எடுத்து அந்த கட்சியை தன்னுடைய கட்சியினுடைய இணைத்து கொண்டு அல்லது அந்த கட்சியை அழித்து தன் மாநிலத்தை தங்களுடைய கட்சியை வளர்ப்பாங்க. இது மட்டும் சொல்லிட்டு ஈடி ரெய்டு நடத்துவாங்க.
வருமான வரித்துறை ரெய்டு வாங்க. இது அவர்களுடைய இன்னொரு கடற்படை தாக்குதல் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தது வான்வெளி தாக்குதல். வான்வெளி தாக்குதல் என்னன்னு கேட்டீங்கன்னா, அடிக்கடி எந்த மாநிலத்தை தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற நினைக்கிறாங்களோ அந்த மாநிலத்திற்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமீத்ஷா அவர்கள் 2 மாசத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வருவார். முக்கியமான நிகழ்ச்சிகள்லாம் அவங்களே ஏற்பாடு உருவாக்குவாங்க. நிகழ்ச்சிகளை உருவாக்கி டெல்லியிலிருந்து தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வருவாங்க. அடுத்து அவர் அமீத்ஷா போன ஒரு 2 மாசம் கழிச்சு பிரதமர் modi அவர்கள் வருவார். modi போன ஒரு மாசம் கழிச்சு ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் வருவார்கள். இப்படி வேண்டுமென்றே செயற்கையாக ஒரு நிகழ்ச்சிகள்லாம் ஏற்படுத்தப்பட்டு மக்களுடைய கவனத்தை அந்த மாநிலத்தின் மீது செலுத்தி பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய அளவில் அந்த மாநிலத்தில் கவனம் செலுத்துது. அந்த மாநிலத்தின் நலனில் அக்கறை காட்டுறாங்க. அப்படி ஒரு பிம்பத்தை உருவாக்கி இந்த வான்வெளி தாக்குதல் நடத்தப்படும். இந்த மும்முனை தாக்குதல் எவ்வளவு நாட்கள் நடத்தப்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும் வரை. உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிக்கும் வரை இந்த மும்முனை தாக்குதல், அதாவது தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தரைவழி, வான்வெளி, கடல்வழி தாக்குதல் நடத்தப்படும் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் வரை. அதனால தான் இப்பொழுது தமிழ்நாட்டுக்கு அமீத்ஷா அவர்கள் வந்திருக்கிறார். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.